அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் BJP வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவாரா திரு மோடி அவர்கள் என்ற கேள்வியை நமது அரசியல் சித்தர் அவர்களின் முன் வைத்தோம். ஆட்டோ ரைட்டிங்கில் வந்த பதிலை பதிவாக்கி தருகிறோம். இடையிலும் இறுதியிலும் ட்விஸ்ட் உண்டு. தொடர்வோம். ஓம் நம சிவாய. சொல்கிறேன். முதலில் மோடி பிரதமர் ஆவாரா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இங்கு பார்க்கப்படவில்லை. ஏன் தெரியுமா? அவர்தானே வரவேண்டும் என்பது ஒரு சாரரின் விருப்பமாக இருந்தாலும் மற்றொரு சாரர் எதிர்த்தரப்பினர் அவர்தானே வர முடியும், வேறு வழி. இந்த இண்டி கூட்டணி வேறு தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறது. இவர்கள் ஒற்றுமையாக இருந்தால்தானே அவரை ஜெயிக்க விடாமலாவது தடுக்க பார்க்க முடியும். ம் என்ன பண்ணுறது? இப்படியும் பலருக்கு ஆதங்கம் உண்டு. இதில் என்ன ஒரு சிறப்பு என்னவென்றால், மோடியை விரும்புபவர்களும் விரும்பாதவர்களும் கூட சேர்ந்தெடுத்த முடிவு அவர் மீண்டும், அதாவது ஜவஹர்லால் நேருவின் ஹாட்ரிக்கை சமன் செய்து விடுவார் என்பதாகவே இருக்கின்றது. இவர் நேருவை சமன் செய்வாரா இல்லையா என்பதை இந்த பதிவில் குறிப்பிடுகின்றேன். Now start analyse with destiny. விதி வழி பகுப்பாய்வு தொடர்கிறது. என்ன சார், நீங்கள் நீட்டி முழங்குறத பார்த்தா நீங்கள் சங்கி மாதிரியும் தெரியுது, ஊபிஸ் மாதிரியும் தெரியுது, நடுவில் தம்பிங்க மாதிரியும் தெரியுது. மனசுக்குள்ளேயே கமெண்ட் பண்ணிக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசாக பொறுமையாக பாருங்கள். விஷயத்திற்கு வருவோம். நம்ம பிரதமர் மோடி மீண்டும் பிரதமர் ஆகணும். நல்ல விஷயம்தானே இது, பிஜேபியோட சங்கல்பம். எப்பா அவர் வேணாம்ப்பா, இது congress ஓட சங்கல்பம். இந்த ரெண்டு சங்கல்பத்துக்கும் இடையே இந்தியா முழுவதும் இருக்கிற மாநில கட்சிகளும் குட்டி குட்டி கட்சிகளும் தான் பாவம். இந்த முறையும் மோடி பிரதமர் ஆவதற்கு முதல் காரணம் ராமர் கோவில். ஐநூறு வருட கனவுக்கு உருவம் கொடுத்தவர், பாலராமரை பிரதிஷ்டை செய்தவர். எல்லாம் ஓகே. ராமர் கோவிலுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் உண்டா? ராமன் அரசியல்வாதி அல்ல, ஆனாலும் அரசியலில் ராமன் வேணும். இந்த ராமரை துதிக்கும் மக்கள் முழுக்க முழுக்க எல்லோருமேவா? இல்லையே, அவரவர் விருப்பம், அவரவர் சாமி. இங்கே ஒரு கோவில் கட்டியதாலேயே, ராமர் சிலைக்கு கண்ணை திறந்ததாலேயே ராமர் பிஜேபிக்கு மீண்டும் ஒருமுறை கண்ணை திறந்துடுவாரா? அப்படியானால் அப்புறம் மோடி சாதனைக்கு என்னதான் வேலை? நிறைய கட்சிகளை உடைச்சிருக்காங்க. கூட்டணியிலே இருந்தாலும் கூட அந்தந்த கட்சியிலிருந்து எம்எல்ஏக்களை காசு கொடுத்து தூக்கியிருக்காங்க. என்னப்பா பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் ஊபிஸ் குரல் மாதிரி கேட்குது. இருக்கட்டும் இருக்கட்டும். அவர் செய்த சாதனைகள் தேசத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய. சில அசௌகரியங்களும் மக்களுக்கு இருந்தது இருந்தன. டிமானிட்டேஷன் பண மதிப்பிழப்பு செய்த பிறகும் கூட எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சாருப்பா. ஜிஎஸ்டின்னு உருட்டுவாங்க, ஜெயிச்சோம்ல.
இது கண்டிப்பாக சங்கிகளின் சங்கநாதம்தான், வேற என்ன? இந்தாப்பா, இப்போ நீ என்ன தான் சொல்ல வர? நீ கண்டென்ட்டுக்கு வரியா இல்லையா? லாங் வீடியோ டைம் இன்க்ரீஸுக்கு ஒத்து வரும்னு சொல் செய்கிறியா? நம்ம வியூவர்ஸ் டென்ஷன் ஆகிடுவாங்க. முதலில் சில மாநிலங்களை பார்ப்போம். முதலில் மகாராஷ்டிரா. எத்தனை கட்சிகள் துண்டாகின? தூண்டுதலுக்கு வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த கதை. இவ்வளவு உடைந்தாலும் கூட BJP அதிக இடங்களை பெற முடியுமா? கண்டிப்பாக இந்த முறை சிவசேனாவின் வளர்த்த கடா தேர்தலில் சின்னம், கட்சி பெயர் எல்லாம் வைத்திருந்தும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருந்தாலும் அந்த உத்தவ் தாக்கரேயின் தொண்டர்கள், பால் தாக்கரேவின் விசுவாசிகள் கட்சியின் பெயருக்காகவும் சின்னத்திற்காகவும் மட்டுமே வாக்களிப்பார்களா? நிச்சயமாக இல்லை. தலைகள் மட்டுமே அங்கே, கூட்டம் கொஞ்சம் இருக்கும், அவ்வளவுதான். மற்றொருவர் சரத்பவார் மார்பில் பாய்ந்த கடா அஜித் பவார். இவரும் சொற்பங்களை தொடலாம், வெற்றியை தொட முடியாது. அனுதாபாலை அனுதாபாலை என்று நமது அரசியல்வாதிகள் அடிக்கடி சொல்வார்களே, கண்டிப்பாக அங்கு மகாராஷ்டிராவில் அலையடிக்கும். அது பாஜகவிற்கு அதிருப்தியை தான் ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயத்திலும், அதாவது வெற்றி வியூகம் வகுக்கிறேன் என்று எந்த எல்லைக்கும் செல்லக்கூடாது. அது இங்கு BJP க்கு பாடமாக அமையும். சரி, congress ஐ விட்டுவிட்டீர்களே, அவர்கள் இல்லை என்ற கேள்விக்கு அவர்களுக்கும் அறுவடையில் பங்கு உண்டு. இதே மாதிரி ஊபி, எப்பா நான் சொல்கிறது உத்தரப்பிரதேசம். இங்கும் நிலைமை என்னவோ, ராமர் கோவில் கட்டியதால் எண்பதுக்கும் எண்பது நாங்களே பெறுவோம். யூபியில் உள்ள BJP சொல்கிறதோ இல்லையோ, நம் தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபியினர் கூத்தாடுகின்றனர். சாமியார்கள் எல்லாம் அரசியலும் கலந்து செய்யும் அரங்கேற்றம் இந்தியாவில் தான் நடக்கிறது. ஆன்மீக அரசியல் என்பது இதுதானோ? ரஜினி சொன்னதுதான் ஞாபகம் வருகிறது. ஆனால் அங்கு உத்தரப்பிரதேசத்தில் மற்ற கட்சிகள் எல்லாமே முற்றிலும் ஒழிந்து விட்டதா? இல்லையே. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு எண்ணம் உண்டு, வடக்கன் என்றாலே அவன் பிஜேபிக்காரன் தான். அதை கிளப்பி விட்டது நம்ம ஊபிஸ். அரசியல் செய்யணும் இல்லை அப்படிம்பாங்க. இது ஒரு மாற்று மன சிந்தனை. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அங்கு சமாஜ்வாதி பார்ட்டி வெகு வலுவுடன் இல்லை என்றாலும் வலுவுடனே இருக்கிறது. போதாதற்கு மாயாவதியின் பிஎஸ்பி, இவர்களை தவிர குட்டி குட்டி கட்சிகள் சில தலைகள் சுயேட்சையாகவே மற்ற கட்சிகளை எல்லாம் மீறி ஜெயிக்கும் அளவுக்கு இருக்காங்க. அதனால் BJP உத்தரப்பிரதேசத்தில் வலு என்பதே முற்றிலும் தவறு. இந்த முறை அகிலேஷ் நிறைய இடங்களை பெறுவார். காங்கிரசும் கூட்டணியில் வெற்றி பெறும். இதுவே அங்கு BJP க்கு பெருத்த அடி. மாயாவதி ஓட்டை பிரிப்பாரே, அது BJP க்கு சாதகமாகத்தானே போகும் என்று சிலர் நினைக்கக்கூடும். அவ்வாறு போனாலும் கூட அது BJP க்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கும் என்பதே தவறான அனலைஸ்.
யூபியில் ஒட்டுமொத்த இந்துக்களும் BJP யில் இருப்பது போன்ற ஒரு மாயை கற்பிக்கப்படுகிறது. அங்கு எல்லா கட்சியிலும் இந்துக்கள் விரவி இருந்திருக்கின்றனர் இருக்கின்றனர். அதை போலவே முஸ்லிம்களும் பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறார்கள். பிஎஸ்பி, சமாஜ்வாதி மற்றும் பிற கட்சிகளிலும் இருக்கின்றனர். இவ்வாறு இருப்பவர்களின் கணிசமான ஓட்டும் இந்த கட்சிகளுக்கு உண்டு. போதாத குறைக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் புரட்சிகரமான இயக்கங்களும் ஆங்காங்கே சில இடங்களில் சற்று வலுவுடன் இருக்கின்றன. அதனால் கற்பனை கோட்டைகளை கட்டும் BJP யினர் அது தகர்ந்தால் தாங்கக்கூடிய மன வலிமையையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள BJP யினர் தயாராக இருக்க வேண்டும். இப்படியாக மேற்கு வங்கம், பீகார், ஒரிசா மற்றும் BJP ஆளக்கூடிய மாநிலங்களிலும் தடுமாற்றம் உண்டு. ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தம் மனநிலையை எல்லோருமே ஒட்டுமொத்தமாக ஒரு பக்கம்தான் என்று முடிவெடுத்து விட முடியாது. நம்மின் மனநிலையை வைத்து எல்லோர் மனநிலையும் நம்மை போலவே தான் இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. நான் இங்கு என் மனநிலையை வைத்தே இதை சொல்கிறேனா என்ற உடனடி கேலியான சந்தேகம் இந்த தருணத்தில் வரலாம். நான் அனலைஸ் செய்வது விதியின்படி உங்களின் பார்வைக்கு டேட்டா மாதிரி தெரியலாம். இங்கு தமிழ்நாட்டில் BJP யின் ஒரு பிரிவின் மாநில தலைவராக ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் இருக்கிறார். அவர் ஒரு வீடியோ இன்டர்வியூவில் சொன்னார். அதனை எத்தனை BJP யினர் பார்த்தனர் என்று தெரியவில்லை. மோடியின் ஜாதகப்படி அவருக்கு செவ்வாய் தசை நடக்கிறது. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் என்று சொல்லிவிட்டு எதிர்த்தரப்பில் ஏதாவது துர்சம்பவம் ஏற்பட்டால் மட்டுமே அந்த அனுதாப அலையை அலையில் மோடியின் வெற்றி தவிர்க்கப்படும். அப்படி ஒரு ஜாதக நிலை தசாபக்தி நடக்கிறது என்றார் அவர். அப்படி எதுவும் நிகழவில்லை என்றால் மோடிதான் வெற்றி பெறுவார் எனவும் சொன்னார். அந்த கட்சியின் மாநில பிரிவின் தலைவருக்கே அந்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது என்பது கசப்பான உண்மைதான். இங்கு ஜோதிடத்தையும் சற்று கலந்து தருகிறேன். அந்த ஜோதிடர் சொன்னபடி நடந்தாலும் சரி, வேறு விதமாகவும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் மோடி பிரதமர் ஆவாரா? வாய்ப்புகள் விலகக்கூடிய சூழல் வருகிறது. அதன் பெயர்தான் விதி. மக்களின் மனநிலையை பொறுத்து விதி இயங்குவது இல்லை. விதிதான் மக்களின் மனநிலையை இன்ப துன்பங்களையும் இயக்குகிறது. கிருஷ்ண பரமாத்மாவின் கீத உபதேசங்களை முழுமையாக படிக்க மட்டுமல்ல, புரிந்து கொள்ளவும் வேண்டும். புரியுமா என்பது கேள்விக்குறியே. மோடிக்கு நடப்பது தற்போதைய காலப்படி செவ்வாய் தசை குருபுக்தி ஏப்ரல் மாதத்திற்குள். இந்த செவ்வாய் அவரின் லக்னாதிபதி மட்டுமல்ல, எதிரியும் கூட. இங்குதான் ட்விஸ்ட் இருக்கிறது. செவ்வாயுடன் இணைந்திருப்பது பாக்கியாதிபதி மற்றும் பாதகாதிபதியான சந்திரன். லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறாரே என்று ஜோதிடர்கள் சொல்வார்கள். அதே நேரம் எதிரியும் வலுவுடனே இருக்கிறான் என்பதே நிதர்சனம். நடப்பதோ ஒன்று ஆறு கூடிய தசை.
கூடவே இருக்கும் சந்திரன் ஒரு சமயம் பாக்கியத்தையும், அதாவது நாட்டை ஆளும் பாக்கியத்தையும் பாதகத்தையும் சேர்த்தே கொடுப்பான். அதாவது இரண்டையும் இவருக்கும் தருவான், எதிரிக்கும் தருவான். பாக்கியத்தையும் சரி பாதகத்தையும் சரி பிரித்து அந்தந்த சமயங்களில் தருவான். சில ஜோதிடர்கள் சொல்வது லக்னம் லக்னாதிபதி வலுவா எதிரி வலுவா என்று. லக்னாதிபதி பரல்கள் ஆறாம் அதிபதி பரல்களில் லக்ன பரல்கள் அதிகம் பெற்றால் லக்ன அதிபதியே வெல்வார், அதாவது ஜாதகர் வெல்வார், எதிரி தோற்பார் என்பர். லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் கூட இது மாதிரி லக்னத்துக்கும் எதிரிக்கும் ஒரே கிரகமாக வரும்போது, லக்னாதிபதி பிளஸ் எதிரி தசை வரும்போது நடப்பு தசை புக்தியில் அந்த எதிரி கிரகத்திற்கு சப்போர்ட் செய்யும் பிற கிரகங்கள் அந்த லக்னாதிபதிக்கு நட்போ அல்லது எதிரி கிரகமாக இருந்தாலும் கூட தேவையான சமயங்களில் மாற்றியும் பலன் தரும். இது நடக்கின்ற தசாபுக்தியின் அடிப்படையில். இதனை ஜோதிடர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தற்போது நடக்கும் தசாபுக்தி, அடுத்து வரும் புக்தி பிரதமர் மோடிக்கு சறுக்கலை தரும், கசப்புகளையும் தரும். சில கசப்புகளையும் எதிர்பாராத அதிர்ச்சிகளையும் பிஜேபிக்கும் சேர்த்துதான் தரும். இந்த காலகட்டத்தில் அனுதாபலை வந்தால் மட்டுமே எதிர்கட்சிகள் வெற்றி பெறும் என்ற கணிப்பும் முழுமையாக ஏற்கத்தக்கதல்ல. ஒரு சமயத்தில் எந்த ராமர் ஆட்சியில் பிஜேபியை அமர வைத்தாரோ, அதாவது அத்வானி ரத யாத்திரை மூலமாக, அந்த அத்வானி பிரதமராக முடியாமலேயே போய்விட்டது. இதுவே விதி. இந்த ராம பிரதிஷ்டை செய்வது ஓட்டுக்காக என்றாலும் நாட்டுக்காக இதுவரை தாங்கள் உழைத்த உழைப்பு என்றாலும் இந்த ராமர் பாலராமர் இந்த முறையும் விளையாடுவார். எப்படி கர்நாடகாவில் ஜெய் பஜ்ரங்பலி என்று ஆவேசப்பட்டும் அனுமார் கைவிட்டாரோ அதுபோல BJP பெரும்பான்மையை நெருங்க சற்று சிரமப்படும். பெரும்பான்மையை நெருங்க எட்டி பிடிக்க தேர்தலுக்கு பின்னர் நடப்பதை சொல்கிறேன். அப்போது எதிர்கூட்டணியில் இருந்து ஏதோ ஒரு கட்சியை அரவணைத்துதான் ஆட்சியை அமைக்க இயலும். சரி, அவ்வாறு எதிர்கூட்டணியில் இருந்து யார் முன் வந்து ஆதரவு கொடுப்பர்? என்னப்பா இப்படி கேட்கிற? பதவிக்கு பல் இழிக்காதவர் உண்டா? கொள்கையாவது கோட்பாடாவது தூர எறிந்துவிட்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின்படி வந்துவிட்டால் போகிறது. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவா இருக்கும்? மோடியை தவிர வேறு யாரும் பிரதமர் ஆகலாம், ஆதரவு தர்றோம், அவ்வளோதான். அவரின் நண்பர்களையே துரோகியாக மாற்றும் விதி, ஆர்எஸ்எஸ்ஐயும் வழிநடத்தும் விதி. இண்டி கூட்டணியில் இந்தியா முழுக்க எவ்வளவோ கட்சிகள் இருக்க, அந்த கட்சி எது என்று மண்டையை பீத்துக்கொண்டு அது திமுக தான் என்று உங்கள் மனம் நினைத்தால் நான் பொறுப்பல்ல. விரைவில் மாநில வாரியாக எந்த கட்சி எத்தனை சீட் பெறும் விதியின் பட்டியல் வெளிவரும். ஓம் நம சிவாய.